Hello friends, welcome back to my channel. இப்போ உருளைக்கிழங்கு அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஒரு 4 இல்லைன்னா 5 உருளைக்கிழங்கு நல்லா தண்ணி இல்லாமல் ஒரு ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம சர்க்கரையே ஒரு 1/4 கப் ஆட் பண்ணி அல்வாக்கு நம்ம கலர் சேர்க்க தேவையில்லை. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி சுகரை கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அல்வாக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை தனியாக காய்ச்சிக்கோங்க. அதை தனியாக கேரமலைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொட்டேட்டோவை மேஷ் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு இப்போ கேரமலைஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு 2 to 3 minutes நல்லா இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சுகர் நல்லா கரைஞ்சி கலர் கிடைக்கும். இந்த மாதிரி கலர் கிடைச்ச உடனே அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இதை வந்து இந்த சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கலர் சேர்க்க தேவையில்லை. இந்த சுகரையே கேரமலைஸ் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. சுகரை ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஆன உடனே அடுப்பை நிறுத்தி விட்டு இந்த சுகர் சிரப்பில் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பாயில் ஆகட்டும். ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வந்தோடனே நிறுத்தி விட்டுறலாம். ஒரு கம்பி பதம் இது வந்த உடனே இதை அடுப்பை நிறுத்தி, ஒரு கம்பி பதம் வந்தோடனே இந்த அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கலர் இதுக்கே போதும். உங்களுக்கு பத்தலினா வேணால் நீங்கள் கலர் இன்னும் கொஞ்சம் வேணால் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு ஒரு 1/2 கப் நெய் தேவைப்படும். அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து கழித்து இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அது கிளற வேண்டி வரும். இந்த உருளைக்கிழங்கு அப்போ தான் நல்லா வெந்து எண்ணெய் இந்த நெய்யெல்லாம் ஊற்றின நெய்யெல்லாம் வெளியில் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நிறுத்தி விட்டுடலாம். அது மட்டும் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது பாருங்கள், நல்லா இப்படி கலர கலர உங்களுக்கு நல்லா சுருண்டுக்கிட்டு வரும். அந்த டைமில் ரொம்ப கெட்டியாக இருக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக இப்போ 1/2 கப் நெய்யும் இதில் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஒரு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அல்வாவும் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நெய்யெல்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போது அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இதுக்கு நம்ம முந்திரி பருப்பை ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6லேருந்து 7 முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம். நல்லா சுவையான உருளைக்கிழங்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுலில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது, அந்த பதம் வரணும். இந்த அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.